சாம்பார் வைக்க போகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025 2025 வந்து எல்லாரும் சொன்னாங்க, ரிஷப ராசிக்கு வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி கொட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நடந்தது எங்களுக்கு. ஆனால் லைஃப்லேயே வாழ்க்கையில் நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ஏஜ் வரைக்கும் பார்க்காத கஷ்டங்கள் எல்லாம் இந்த இயர் நான் பார்த்துட்டேன். எல்லாரும் சொல்லலாம், உனக்கு என்னம்மா ஜாலியாக இருக்கீங்கன்னு. நான் சந்தோஷமாக தான் இருந்தோம், ஜாலியாக தான் இருந்தோம். இந்த சந்தோஷத்தை பார்த்து கடவுளுக்கே பொறுக்கல போல இருக்கு. இன்றைக்கி எல்லாரையும் அழ வச்சுட்டு எங்கள் பாப்பா எங்களை விட்டு போயிட்டாங்க. அன்பாக அழகாக சிரித்து விளையாடிட்டு இருந்தவ இன்னைக்கு இல்லை எங்களோட. அதுதான் எனக்கு பெரிய வருத்தம். இந்த 2025 ஏப்ரல் மாதம் வந்து எனக்கு கிட்னி ஸ்டோனுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஏப்ரல் முடிஞ்சு திரும்ப ஜூன் மாதத்தில் ஒரு ஆப்ரேஷன், இந்த மந்த்து ஃபஸ்ட்டில். இந்த மந்த்து நடுவில் வந்துட்டு திருப்பி என்னோடய பாப்பா உடம்பு இது திடீர்னு இறந்துட்டாங்க. நிறைய கஷ்டங்கள். ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வாரம்தான் ரெஸ்டே இல்லை. மறுநாளே எங்களுக்கு இது மாதிரி டெத்து இதாயிடுச்சு. ஒரு சிலர் வந்து இந்த டெத்து வீட்டுக்கு வரவங்க எதுக்காக வராங்க, ஏன் வராங்கன்னு இவ்வளோ நாள் வரைக்கும் தெரியாது. துக்கம் விசாரிக்க வந்தாங்களா, துக்கம் விசாரிச்சுட்டு போகிறதில்ல. அந்த துக்க வீட்டில் வந்து யார் அழறாங்க, யார் அழவலை, யார் என்ன பண்ணுறாங்க, யார் எவனை வச்சுருக்காங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா சில பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க ஊர் விட்டு ஊர் வந்து. எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து காலேஜ் ஃபீஸ்லேருந்து கட்டி, எங்கள் அப்பா டிரைவர் வேலை பார்க்குற மாதிரி ஸ்கூலுக்கு கூட நடக்க விடாமல் வண்டியிலே கூப்பிட்டு போய் வண்டியிலே கூட்டிகிட்டு வந்து பார்த்தவரை எங்கள் அப்பா எங்கள் அம்மா. ஆனால் இன்றைக்கி உயிரோடு இருக்கும்போது ஒரு நாய் ஒரு எவனும் எவ்வளவுமே வந்து ஒரு உதவி பண்ணதில்ல, எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து செத்துட்ட பிறகு, புள்ள செத்துட்ட பிறகு வந்து பேசுகிறாளுங்க நாய்ங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் விதின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம். நிறைய பேர் கேட்டுறீங்க, பாப்பா எப்படி இந்த மாதிரி ஆனாங்கன்னு. அவளுக்கு 9th படிக்கல வந்து ஃபிக்ஸு வரும். அந்த ஃபிக்ஸு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கோம், நல்லா தான் இருந்தா. இப்போது திடீர்னு அது 1 ஹவரில் அந்த ஃபிக்ஸு வந்து விழுந்துருது. அந்த நுரெல்லாம் வந்து மண்டைக்கு ஏறந்தால வந்து சுவாச குழலெல்லாம் வந்து அந்த நுரை அடைச்சதால பாப்பா இந்த மாதிரி ஆயிட்டாங்க. அந்த வருத்தத்துலேருந்தே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம்னு தெரியாது. என்ன ஒன்றா உயிரோடு இருக்கும்போது நான் உன் கூட வீடியோ பண்ணிட்டா வீடியோ பண்ணிட்டான்னு கேட்டால் அது என்னால் முடியல. அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரும்போது அவள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டாள்.
இதுதான். அதனால வந்து யாராவது துக்க வீட்டுக்கு போனீங்கன்னா துக்கத்தை விசாரிச்சோமா வீட்டுக்கு வந்தோமான்னு வேலையை பாருங்கள். அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான். அதே மாதிரி அவங்கவுங்க வீட்டில் துக்கம் நடக்கும்போது அந்த கஷ்டம் வலி வேதனைகள் தெரியும். ஆனால் நிறைய பேர் இந்த டைம் வந்து ரொம்ப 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 எங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. பரவாயில்ல, எல்லாம் கடவுள் நல்லதுக்கு தான் கொடுத்துருக்காரு. லைவ் வரல, லைவ் வரல நீங்கள் இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது. இன்றைக்கி பாப்பா இறந்து 16 நாள் ஆகுது. அது சின்ன பாப்பான்றதால வந்து புண்ணியதானம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. புண்ணியதானம்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது, எங்கள் சுச்சுவேஷன் சூழ்நிலை. லைவில் யாராவது இருக்கீங்களா இல்லையான்றது கூட எங்களுக்கு தெரியல. உங்கள் வீடு எந்த ஊர், எந்த வில்லேஜில் இருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான பதில் கூடிய விரைவில் சொல்கிறேன். சரி, சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன். எல்லாரும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? Welcome to live chat. Okay, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய். இவ்வளோ நேரம் என்னோடய லைவை பார்த்தவங்களுக்கும் எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள். ஓகேங்களா? Hi, good morning. I am Vinod, MBA ITI manager.
Ramesh note your from? இப்போ இருக்கிறது சென்னை. சென்னைனா சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர். என்னோடய ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது, சாலிகிராமத்தில். நான் இருக்கிறது வந்து நாங்கள் இருக்கிறது திருவள்ளூர். நீங்கள் எந்த ஊர்? சென்னையா? IT manager. நான் உங்கள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட். அப்படிங்களா? ஓகே. ஃபேஸ்புக் வந்து 2 ஃபேஸ்புக் ஐடி இருக்குது. அது எந்த ஃபேஸ்புக் ஐடின்றது சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜோதி சன்னு இருக்க நியூ ஐடி அதுங்களா இல்லை ஜோதிஸுங்களா? ஜோதி என்ன ஆளை காணும்? அதான் இந்த 2025 எங்களை பாடா படுத்தி எடுத்துருச்சு. சொல்ல முடியாத அளவுக்கு பாடா படுத்தி எடுத்துருச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே கஷ்டம்னா நான் தெரியாதவே இருந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருச்சு. அதனால் வந்து எங்களால் லைவ் வர முடியல, வீடியோ போட முடியல. வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு தெரியாது. என்ன ஆச்சு? என்னம்மா ஆச்சு? எங்கள் பாப்பா வந்து 14ஆம் தேதி வந்து இறந்துட்டாங்க. ஏப்ரல் மாதம் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத கிட்னி ஃபெயிலியர் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். ஏப்ரல் முடிஞ்சு ஒரு 1 மந்த்து ஸ்டென்ட் வச்சுருந்தாங்க. அதன் பிறகு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆப்ரேஷன் பண்ணேன். டிஸ்சார்ஜ் ஆகி வந்த மறுநாளே எங்கள் வீட்டில் ஒரு டெத்து. அது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வேதனையாக ஆகிப்போச்சு. கஷ்டத்து மேலே கஷ்டம். பண கஷ்டம் வந்திருந்தாலும் மீண்டு வந்திருக்கலாம். இந்த கஷ்டத்தை மறக்கவே முடியாத அளவுக்கு இந்த 2025 எங்களுக்கு கொடுத்துருச்சு. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருச்சு. நீங்கள் போஸ்ட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, போட்டது புரியல.
அதனால் வந்து எங்களால் லைவ் வர முடியல, வீடியோவும் போடல. என்ன ஒன்றா, உயிரோடு இருக்கும்போது என் கூட வீடியோ போடணும் போடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அந்த டைமில் எனக்கு உடம்பு சரியில்லாத இருந்ததுன்னா, உடம்பு சரியாயிட்டு வந்துட்டு பிறகு நம்ம போடலாம் பாப்பா வீடியோன்னு சொன்னேன். ஆனால் கடைசியில் அவள் செத்த வீடியோவை தான் நான் போடுற அளவுக்கு கடவுள் எனக்கு கொடுத்துருந்தாரு. அதனால தான் அவளுடைய ஃபோட்டோ எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். போய் பாருங்கள். இந்நேரத்துக்கு அவ உயிரோடு இருந்தால் 24 மணி நேரம் ஃபோன் அடிச்சிட்டே இருப்பா. என்னெல்லாம் பண்ணுற, என்னெல்லாம் பண்ணுற, சாப்பிட்டியா சாப்பிட்டியா அப்படின்வா. பாப்பா இருப்பாப்பா, நான் வேலையாக இருக்கேன், நான் பண்ணுறேன்லாம் சொல்லுவேன். அந்தளவுக்கு நல்லா இருந்தா. திடீர்னு தான், திடீர்னு விழுந்தா அடுத்த செகண்ட் எதுவுமே இல்லை, உயிரே இல்லை. நல்லா பேசிக்கிட்டு இருந்து நல்லா திருவிழாவுக்கு போயிட்டு வந்து படுத்த பொண்ணு தான், ஒன்றுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு மேலே பேசுனா நான் அழுதுருவேன், என்னால் முடியல. அதனால் நான் லைவ் விட்டு வந்துடுறேன்.